ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஹஸ்ரத் பல் மசூதி கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருந்த தேசிய சின்னத்தை உள்ளூர்வாசிகள் சேதப்படுத்திய வீடியோ வெளியான நிலையில் அச்சம்பவத்திற்கு கடும் கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. ஸ்ரீநகரின் அருகே உள்ள ஹஸ்ரத் பல் எனுமிடத்தில் இருந்த மசூதி அம்மாநில வக்பு வாரியத்தால் சீரமைக்கப்பட்டது. பின்னர் சீரமைப்பு தொடர்பான கல்வெட்டு ஒன்றும் அங்கு நிறுவப்பட்டது. அந்த கல்வெட்டில் தேசிய சின்னம் பொறிக்கப்பட்டு இருப்பது தங்களது மதத்தின் அடிப்படை கொள்கைகளை மீறுவதாக கூறி உள்ளூர்வாசிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பின்னர் அங்கிருந்த கல்லை எடுத்து கல்வெட்டின் மீது பொறிக்கப்பட்டிருந்த தேசிய சின்னத்தை உடைத்து அகற்றினர். அப்போது இஸ்லாம் சிலை வழிபாட்டை தடை செய்கிறது என்றும் அந்த சின்னம் அந்த கொள்கையையே மீறுகிறது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பான காணொளி இணையத்தில் வைரலான நிலையில் அசோகா சின்னத்தை உடைத்தவர்களுக்கு எதிராக கண்டனங்கள் குவிந்துள்ளன. இதுகுறித்து பேசியுள்ள ஜம்மு காஷ்மீர் வக்பு வாரிய தலைவரும் பாஜக தலைவருமான தரக்ஷன் அந்திராபி, அசோகா சின்னம் சேதப்படுத்தப்பட்டது பயங்கரவாத தாக்குதல் என தெரிவித்துள்ளார். மேலும் தேசிய சின்னத்தை வைப்பதை எதிர்ப்பவர்கள் மீது FIR பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார்.